Hi guys, நான் உங்கள் German Thambi. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கிறோம். இன்னைக்கு நாம் ஒரு செய்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த அளவுக்கு இன்னும் சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகாத ஒரு செய்தி. ஸோ அதனால தான் நான் இந்த வீடியோவை மெயினாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்மளுடைய சகோதரருங்க ஸ்ரீலங்கால இருந்த ஒரு ஈழம் தமிழ் பொடியன் இப்போது ஆர்மிக்குள்ளே சிக்கிக்கிட்டு இருக்கார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய அம்மா பன்னெண்டு நாளாக எந்த வித தொடர்பும் இல்லாமலே இருக்கிறாங்க. ஒரு ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு அம்மா அவங்க சொல்லியிருந்தாங்க, காரவெட்டி என்கிற ஊரில் அவங்க சொந்தக்காரர் அண்ணா பெல்ஜியமில் இருக்காராம். ரத்னசிங்கம்ங்கிற ஒரு பேரில் இருக்கார். அண்ட் அவங்களுக்கு ஒரு ஏஜென்சி தெரியும், இல்லை அவங்கள்தானா ஏஜென்சியானு கூட எனக்கு தெரில. பட் அவர் தான் ரஷ்யாவிலிருந்து இத்தாலிக்கு வந்து இத்தாலி மூலமாக பெல்ஜியத்துக்கு பிரான்ஸுக்கு அவங்கள இடம் மாற்றி விடுறேன்னு தான் பிளான் ஆரம்பத்தில் போட்டிருந்தாங்க அந்த ஏஜென்சி மூலம். ஸோ எல்லா காசையும் அவங்க போட சொல்லிட்டாங்க, எல்லாத்தையுமே அவங்க போட்டும் வச்சுட்டாங்க. பன்னெண்டாம் செப்டம்பர், ஆல்ரெடி செப்டம்பர் நடந்துச்சுங்க, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருது. ஸோ பன்னெண்டாவது செப்டம்பர் ஃப்ளைட் டு ரஷ்யா. அங்கே போகும்போது எல்லாம் லேண்ட் ஆகிட்டாங்க. ஆனால் ரஷ்யா ஏர்போர்ட்டில் அவங்கள ஒரு ரூமுக்குள்ளே அடைச்சிட்டாங்க. ஏஜென்ட் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கூட நீங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதே நீங்கள் பண்ணுங்க, அவங்க கூட லைக் அந்த கிளியரன்ஸ் மேட்டர்கள்னால தான் அவங்க கூட்டின்னு போகிறாங்கன்னு. ஸோ அதை நீங்கள் எல்லாத்தையுமே அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை பண்ணுங்கன்னு அந்த பெல்ஜியத்தில் இருக்கிற அந்த ஒரு அண்ணன், என்ன பேர் ரத்னசிங்கம், அவர் சொல்லியிருக்கார். ஸோ மறுபடியும் அவர் கால் பண்ணிக்கிட்டே இருந்தார். என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஐசி கார்டு இருக்குல்ல, இந்த ஆர்மி ஐசி கார்டு ஒன்று கொடுப்பாங்க, அதை வச்சு தான் நாங்கள் இத்தாலிக்கு போய் பெல்ஜியத்துக்கு போய் ஃப்ரான்ஸுக்கு போகலாம்னு அந்த ஒரு கருத்து தான் அந்த பெல்ஜியமில் இருக்கிற ஏஜென்ட் சொல்லிக்கிட்டு இருந்தார். ஸோ அவங்க எங்கே எல்லாம் டாக்குமெண்ட்ஸ் இருக்கோ எல்லாத்துலேயுமே பார்த்துட்டு சைன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு மொழியும் தெரியாதுங்க, என்ன டாக்குமெண்ட்ஸ் தராங்களோ யாருக்கு தெரியும். ஆனால் எல்லாத்தையுமே சைன் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க சொன்னாங்கல்ல, இது நீங்கள் சைன் பண்ணி இல்லாமல் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் செய்யணும்னு. ஸோ எல்லாத்தையுமே சைன் பண்ணிட்டாங்க. இதில் ஒரு காணொலியும் ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கு பாருங்கள்.
Таких, сука, блядь, чертей, блядь, по посадкам надо ловить. А ну подними голову. Як тебе звуть? What is your name?
Фернандо.
Фернандо? Ёпсель-дропсель. Что ты, Фернандо, короче, блядь, делал, блядь, в посадке? Фернандо, блядь. Смотри, блядь. Э, duty free.
Спасибо.
Drink, drink. Давай. Фернандо, ты откуда приехал?
Sri Lanka.
Шри-Ланка? А в армию як загремел?
М?
Как в армию русскую попал?
Русиш, русиш. Русский чуть-чуть. Русиш армию. Я, я, русский армия, два месяца.
Два месяца?
Да.
А в каком городе был?
Я туда работал, э, Москва. Это ресторан, ресторан помню?
Москва, да? А,
Это кушай, кушай, обед.
обед.
Потом деньги мало.
Деньги мало, блядь, да?
Ресторан, деньги мало.
Займай ему тот казана, блядь.
Спасибо, брат.
<laughs> Да не брат он тебе, блядь, что гонишь, блядь.
So ஆக்சுவலாக அவர் தனியாக மட்டும் இல்லைங்க, மொத்தமாக சேர்த்து மூன்று பேர் உள்ளுக்குள்ளே சிக்கியிருக்காங்க. அது அவங்களும் லைக் ஃப்ரான்ஸுக்கு போகிறதுக்கு தான் பிளான் இருந்துச்சாம். ஸோ அவங்களையும் அப்படியே இவரை மாதிரி உள்ளுக்குள்ளே அப்படியே பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா அவங்க மூணு பேரையும் கூப்பிட்டு ஃபீல்டு கன் ஃபீல்ட் ப்ராக்டிஸ் ஏரியாவுக்கு போயிருக்காங்க. அப்புறம் இந்த துப்பாக்கி பயிற்சி மூலம் இருக்குல்ல, அதில் அவங்கள விட்டு ரைஃபிளை கொடுத்து அவங்கள சுட சொல்லி ப்ராக்டிஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அடியும் புரியல நுண்ணியும் புரியல, என்னதான் நடக்குதுங்க, நாம் என்னத்துக்கு இங்கே ரைஃபிள் தூக்குறோம், ஸ்ரீலங்காவிலேருந்து வெளிநாட்டுக்கு வர்றதுக்கு என்னங்க நடக்குதுன்னு அவங்களுக்கும் ஒரு குழப்பம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஏதோ ரஷ்யன் மொழியில் பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க போல. ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறம் பார்டரில் இறக்கிட்டாங்க இங்கே. அதாவது ரஷ்யன் உக்ரைனியன் மெயின் பார்டர் இருக்குல்ல, அதில் அவங்கள விற்றுருக்காங்க மூணு பேரையும். அதாவது ஒரு வருஷத்துக்கு கான்ட்ராக்ட் இருக்கா, நீங்கள் கண்டிப்பாக இதில் சண்டை போட்டே ஆகணும், கன்ஸோட நீங்கள் பாதுகாப்பாக நம்ம நாட்டுக்கு, அதாவது ரஷ்யாவுக்கு பாதுகாப்பாக நீங்கள் இருக்கணும்னு அவங்களே லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இப்போ டைம் கிடைக்குதோ அவர் வந்து அவங்களுடைய அம்மாவுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. அந்த வாய்ஸ் மெசேஜ் கேட்கும்போது எனக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. அது எப்படி சொல்கிறாருன்னா, ஒரு வருஷத்துக்குள்ளே நான் இன்னும் உயிரோடு இருந்தேன்னா கண்டிப்பாக உன்னை பார்க்குறதுக்கு, அதாவது அவங்க அம்மாவை நான் கண்டிப்பாக வருவேன்னு பாருங்கள்.
கதைச்சு இப்படி தான் பெல்ஜியத்துக்கு எடுத்து விடுறேன், இத்தாலி மூலம் எடுக்கிறேன்னு சொல்லி தான் சொன்னவர். தான் பெல்ஜியத்துக்கு அவர் எடுத்து விடுறேன்னு சொல்லி என்ன காசு எல்லாம் போட சொல்லி சொன்னவர். அப்ப தம்பி இருபத்தோராம் தேதி ஒன்பதாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிளைட்டில் நான் விட்டு வந்தேன்னா தம்பி ரைசியா போயிட்டார். அடுத்த நாள் ரைசியா இறங்கிட்டார். ரைசியா இறங்கிட்டு எனக்கு கோல் அடிச்சு சொன்னார், இப்படி கொண்டே அம்மா ஒரு ரூமில் எங்களை விட்டு கிடக்குன்னு சொல்லி. அந்த ரூம்ல ஒரு கிழமையா நின்றவர். ஒரு கிழமைக்கு பிறகு ரூமுக்கு கொண்டு போறதுக்கு முதல் தம்பிய அங்க ரஷ்யா ஏர்போர்ட்ல ஒரு ஆர்மி கொமாண்டரை விட்டு கூட்டிட்டு போக சொல்லியிருக்கேன். அப்ப ஆர்மி கொமாண்டர்னா தம்பியை வந்து கூட்டிட்டு போடணும். அப்ப அவர் ஏஜென்ட் சொல்லி இருக்கிறார், நீ பயப்பட தேவையில்லை, அவரோட போ, அவர் கூட்டி கொண்டு வந்துதான் எங்களை எங்கால சரி வரேன்னு சொல்லி. இப்ப சரி என்று சொல்லி பிள்ளை போமென்னு சொல்லி ஒரு கிழமையா அங்க ரூம்ல நிக்க பேருந்து அடுத்த நாள் ஒரு கிழமைக்கு பிறகு அடுத்த நாள் கொண்டே ஆமி பயிற்சி கொடுக்குற இடத்துல ஆமி முகாம்ல விட்டுருக்கிறோம். அவைக்கு எங்க நிக்கிறோம் ஏது நிக்கிறோம் ஒன்றுமே தெரியாது. அங்கத்தே மொழி ரஷ்ய மொழியும் தெரியாது பிள்ளைக்கு. அப்ப எனக்கு எடுத்து சொல்லிச்சது, இப்படி அம்மா எங்களை கொண்டு வந்து ஒரு பயிற்சி முகாமில் விட்டுருக்கிறார். ஆஹ் அப்பேக்குள்ளதான் சொன்னவர், மூன்று தம்பியாக்கள் மூன்று ஒரு அண்ணாவும் ஒரு தம்பியும் நிக்கணும், யாழ்ப்பாணத்தாக்கள் தான் அம்மா, இப்படி எங்களை பயிற்சி எடுக்க சொல்லி சொல்லி இருக்கிறோம்னு சொல்ல தான் எடுத்து கோல் பண்ணி அவைக்கு எங்கட எங்கட சொந்தக்கார அண்ணாக்குன்னு கேட்டு ஏஜென்டோட கதைக்கு அப்ப அவர் சொன்னவராம், நீ பிரச்சனை இல்லை பயம் இல்லை, நீ பயிற்சி எடு, பயிற்சி எடுத்தாதான் ஆமி ஐசி தருவாங்க, அந்த ஐசியோட தான் கொண்டு வந்து என்னட்ட தருவாங்க என்று சொல்லி சொன்னவர். அப்ப பிள்ளை சரி என்று சொல்லி இவங்க சொல்ல, அப்ப நானும் கேட்க அதை சொல்லிக்கணும், பிரச்சனை இல்லையான்னு சொல்லி பிள்ளை பயிற்சிக்கு போயிருக்கு. அப்ப பயிற்சி எடுக்க மனதலுக்கு சொன்னது, அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு, குடுகள் எல்லாத்தையும் ரைபிளை நீங்க தந்திருக்கீங்க, தூக்கி கொண்டு போய் எவ்வளவு நாங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த பிள்ளை சொல்லி சொல்லி அழுதவர். அப்பதான் நம்ம இப்படி வந்துட்டேன் கஷ்டப்பட்டு போத்தானே, எங்களுக்கு பொருளாதார சூழ்நிலையும் கஷ்டம். எனக்கு வந்து ஒரே ஒரு மகன் தான்.
ஹஸ்பண்டும் இல்லை. அவர் தான் என்ன வச்சு பார்த்தது. எங்களோட பொருளாதார சூழ்நிலையை கருத்துல கொண்டுதான் இப்படி போனவர், வெளிநாடு போறதுக்குன்னு சொல்லி போனவர். எங்களுக்கு ஒரு உதவியும் இல்லை. அப்ப அவருக்கும் வந்து வெளிப்பு வாரது. அப்ப போன இடத்துல தான் இப்படி பயிற்சி எடுத்து முடிய சேர்ந்தாங்க அளவு பயிற்சி எடுத்து முடிய சொல்லிச்சு, நம்ம உங்களை இன்றைக்கு கொண்டு வந்து எங்களோட கையில தருவினம்னு சொன்னா அப்புறம் பிள்ளைகளை ஏத்தி கொண்டு போயிருக்கிறோம். ஏத்தி கொண்டு போன கையோட பிள்ளைகளை கொண்டு அங்கே ஒரு கேம்ப்ல விட்டுருக்கணும். அப்ப அந்த கேம்ப்ல விடையக்க இந்த பிள்ளை கடைசியா ஒரு மூன்று வாய்ஸ் மெசேஜ் போட்டவர் எனக்கு, அம்மா உங்கள் உங்களை கொண்டு வந்து மாட்டி விட்டுட்டாங்களம்மா சொன்னானாம், ஐசி தருவாங்க, நீங்கள் அதுல ஒரு ஸ்லிப் தருவாங்க, சைன் வையுங்க ஐசி தரதுக்குன்னு சொல்ல. பிள்ளைகளும் சைன் வச்சிருந்தா பிள்ளைகளுக்கு தங்கத்தை மொழி தெரியா. அப்ப சைன் வைக்க முடிய பேருந்து சொன்னாங்களாம், கேம்புக்கு எடுத்துட்டு சொன்னானாம், நாங்கள் உங்களை அங்கால கொண்டு போக போறோம் சொல்லி சொன்னான்னு சொல்லி. அப்ப மூன்று மெசேஜ் எனக்கு போட்டுச்சுது. அதுல ஒரு மெசேஜ் போட்டேன், அம்மா கொண்டு வந்து எங்களை மாட்டி போட்டாங்களே, எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியலையே அம்மா, அவங்கள ஒரு வருஷத்துக்குன்னு சொல்லி எங்களை இதுக்குள்ள மாட்டிட்டாங்களே, என்னால இதுக்குள்ள மீண்டு வரவே இயலாதம்மா, ஒரு வருஷத்துக்கு நான் உயிரோட இருந்தா உங்களுக்காக நான் தேடி வருவேன் அம்மா உங்கள்கிட்ட என்று சொல்லி என்ன பிள்ளை அழுது அழுது மூன்று மெசேஜ் வாய்ஸ் மெசேஜ் போட்டவன். அதுக்கு பிறகு எனக்கு பன்னெண்டு நாளாச்சு, இன்று வரைக்கும் எந்த பிள்ளை எங்க இருக்கிறார் எப்படி இருக்கிறாருன்னு ஒரு தொடர்பும் இல்லை. நானும் ஏஜென்டோட எங்களோட சொந்தக்கார அண்ணனுக்கும் போன் அடிச்சு அடிச்சு கேட்பேன், அண்ணா அப்படி எந்த பிள்ளை எங்கன்னு தெரியல, பன்னெண்டு நாளாச்சு, நீங்க கொண்டாந்தாங்க அடுத்து தாங்கோ தாங்கோன்னு கேட்க சொல்லுவார். அப்போ நான் கதைச்சிருக்கிறேன்னு அது கவரேஜ் இல்லாத இடத்துல நிக்கிறார். போன் வாங்கி வச்சுட்டாங்க. அவர் எடுப்பார், போன் எடுப்பார், தான் ரெண்டு நாளையால கூட்டி கொண்டு வந்து தான் அங்கால எடுத்துருவேன் எடுத்துருவேன் இப்படியே சொல்லி சொல்லி ஒவ்வொரு கிழமையும் காலத்தை கடத்தி கடத்தி இன்னைக்கு பன்னெண்டு நாள் ஆச்சு. பன்னெண்டு நாளா எனக்கு எங்க எந்த பிள்ளை எங்க இருக்கிறாருன்னு எனக்கு ஒரு இதுவுமே தெரியல.
பிரச்சனை.
நீங்க அழாதீங்க, சரி, நீங்க வந்து அழாதீங்க, மடியா இருங்க. இவ்வளவு காலமா கஷ்டப்பட்டீர்கள், என்னால சந்தோஷமா வச்சிருக்கிறதுக்காக தான் நான் இங்க வந்தேன். அது என்னால கடவுள் அதுக்கு கொடுத்து வைக்கல போல. பாப்போம் என்ன நடக்க போன்னு எனக்கு ஒன்றும் சொல்ல தெரியலம்மா, என்ன நடக்க போகுதுன்னு ஒன்றும் தெரியாது எனக்கு. இல்லாட்டி கடவுள் என்ன செய்யுதுன்னு எனக்கு தெரியல. இவ்வளவு காசை கொட்டி சாகுறதுக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்க. அப்படி இதென்ன நான் ஒரே ஒரு வழி, என் அம்மா பாக்குறேங்க, நான் கட்டாயமா கால்கையை நானே சுட்டு கொண்டு நானும் ஸ்ரீலங்காவுக்கு வருவேன். நீங்க யோசிக்காதீங்க, அழாதீங்க. என்ன என்னை பற்றி யோசிக்காம நீங்க உங்களுக்கு இவ்வளவு காலமா கஷ்டப்பட்டுட்டீங்க. இந்த கடனுக்கு என்ன செய்ய புரியலன்னு எனக்கு தெரியல. எல்லாம் சேத்தோட காய்ச்சி அந்த காசை வாங்கி கொள்ளுங்க, காசை வாங்கி கடனை முடியுங்க. என்ன நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க. நீங்கள் வேற ஒன்றும் போயிட்டா கவனமா இருங்க, சந்தோஷமா இருங்க, சாப்பிடுங்க. ஒரு வருஷத்துல நான் உயிரோட இருந்தா கட்டாயம் வருவேன், இல்லாட்டிக்கு கடவுள் மேல எடுக்குதோ இல்லையோன்ட்டு எனக்கு தெரியல.
பாவம் என்ன இதுல உயிரோட இருந்தா நான் வருவேன். இல்லாட்டிக்கு என்னை பத்தி ஒன்றுக்கும் யோசிக்காதீங்க, அழாதீங்க. சரியா? அழாதீங்க, சந்தோஷமா இருங்க, சாப்பிடுங்க, கவலைப்படாதீங்க. சரியா? பாய், லவ் you.
போட்டா இப்ப கடைசி எங்கட பிள்ளைய கொண்டு போய் ஆமி கேம்பில் வச்சு ட்ரைனிங்கை கொடுத்துட்டு அந்த பெரிய துவக்க துப்பாக்கி எல்லாத்தையும் கொடுத்து என்ன பிள்ளைய கொண்டு போய் அங்க ஒன்னே அங்கேயோ அங்கேயோ விட்டுருக்கேன்னு சொல்லி சொல்லி டெல்லியில விட்டுருக்கேன்னு சொல்லி சொன்னா என்ன பதிமூணாம் தேதிக்கு பிறகு என்ன பிள்ளை என்ன தொடர்பு இல்லை. பதிமூன்று பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு என்ன பிள்ளை என்ன தொடர்பே இல்லை. கடைசியா என்ன பிள்ளை மூன்று வாய்ஸ் மெசேஜ் போட்டவர் எனக்கு, அம்மா இப்படி எங்களை கொண்டு வந்து மாட்டி விட்டுட்டாங்க, ஒன்றும் செய்யலாம இருக்கு, என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல, அவங்க ஏதோ சைன் வச்சா தான் இதுக்குள்ளால வெளியே விடுவாங்களோன்னு சொல்லி பிள்ளைகள்ட்ட பேப்பர்ல சைனையும் வேண்டி போட்டு பிள்ளைகளை கொண்டு போனாங்க போட்டுவிட பிள்ளைகளும் தெரியாதனமா அங்கத்தைய மொழி தெரியாம பிள்ளை சைன் வச்சிருக்கிறேன். சைன் வச்சா அப்புறம் இப்ப அவன் சொல்றான் ஒரு வருஷத்துக்கு அதுக்குள்ளால பிள்ளை சொல்லுது அம்மா எங்களுக்கு விஷயம் தெரியாம சைன் வச்சுட்டோம், ஒரு வருஷத்துக்கு அதுக்குள்ளால வெளிக்கிடையிலாதன்னு சொல்லி சொன்னவன். என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியலையே அம்மா, இதுக்கு வந்துட்டேன், நான் உயிரோட இருந்தேன் உங்கள்கிட்ட தேடி வருவேன், இல்லைன்னா என்ன செய்யறதுன்னு எனக்கே தெரியலையே அம்மான்னு சொல்லி என்ன பிள்ளை கடைசியா மூன்று வாய்ஸ் மெசேஜ் போட்டவன். அதுல இருந்து எனக்கு தொடர்பு இல்லை இது வரைக்கும். பதிமூன்றாம் தேதியில இருந்து எந்த பிள்ளை என்ன தொடர்பு இல்லை, எங்க இருக்கிறார் ஏது இருக்கிறார் ஒன்று ஒன்றுமே தெரியல. நானும் கால் பண்ணி கேட்டேன், இந்த இந்த அனுப்புறேன் அனுப்புறேன் என்ற பிள்ளைய நான் பெல்ஜியத்துக்கு தான் எங்களோட ஒரு ஒரு எங்களோட இடத்துல இருந்த ஒரு சொந்தக்கார அண்ணா மூலமா தான் நான் இந்த பிள்ளையை அனுப்பினேன். அவர் தான் இந்த பிள்ளைக்கு பொறுப்பு தான் எடுக்கிறேன்னு சொல்லித்தான் அவர் மூலமா அனுப்பினான். இது வரைக்கும் என்ன பிள்ளை எங்க நிக்கிறேன் எங்க இருக்கிறேன் எனக்கு ஒரு தொடர்புமே இல்லை. நானும் போன் எடுத்து கேட்டபடி கேட்டு கேட்டு கதறி கதறி அழுதேன். நீங்கள் மீட்டு தாங்க, கையில காலில் விழுந்து சொல்லணும். எனக்கு ஒரே ஒரு மகன் தான், எனக்கு கஷ்டம் இல்லை. அவர் தான் என்ன வச்சு பாக்குறது, அவருக்கும் வெளி வெளிப்பெல்லாம் மாறுது. கடைசி ஆண்டைக்கு கொண்டு போய் என் பிள்ளைக்கு வெளிப்பு வந்திருக்குது. இந்த பிள்ளைய மீட்டெடுத்து என்னோட தாங்க, எனக்கு கணவரும் இல்லை, இந்த பிள்ளைதான் எனக்கு துணை. அந்த பிள்ளைய நினைச்சு நினைச்சு பன்னெண்டு நாளாச்சு விழுந்து கேட்கிறேன் ஐயா, ஜனாதிபதி ஐயா, அவங்கள நான் கையில காலில் விழுந்து கும்பிடுறேன் ஐயா, இந்த பிள்ளைய எனக்கு இந்த பிள்ளைய கொண்டாந்து மீட்டெடுத்து தாங்க ஐயா.
ஏஜென்சிக்கு எடுத்து கேட்டால் ஏஜென்சி இன்று வரையும் இந்த திகதி வரையும் ஒரு பிரச்சனையும் இல்லையம்மா, வழியில் எடுத்து தாரன்னு எடுத்து தாரன்னு சொல்கிறான். அதுக்கு மிஞ்சி நாங்கள் கதைக்க போனால் கெட்ட வார்த்தைகளால் எங்களை கேட்குறேன். அதால் தயவு செய்து உங்களை கும்பிட்டு கேட்குறோம், எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை, எங்களோட பிள்ளைகளை மட்டும் மீட்டுத்தாங்க. ஆமிக்கண்டு போகலையவ வெளிநாடு போக போன பிள்ளைய இதில் என்ன இடையில பிரச்சனை அவைக்குள்ள நடந்தோ தெரியாது.
ஸோ நான் ஆக்சுவலி நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் யூடியூப்பில் இருக்கட்டும், டிக்டாக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமில் இருக்கட்டும், எங்கே போனாலும் நமக்கு நிறைய பேர் ப்ரைவேட் மெசேஜும் பண்ணுவாங்கல்ல வெளிநாடுகளுக்கு வேலைக்கு. இப்போ ஜெர்மனியில் ரீசெண்டாக வேலை வாய்ப்புகள் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நிறைய பேர் எழுதியிருந்தாங்க.
நிறைய பேர் ஏஜென்சியும் அவங்கள ஸ்கேம் பண்ணிட்டாங்கன்னு எழுதியிருந்தாங்க. ஸோ கைஸ், நான் சொல்கிறது ஒரு விஷயம் மட்டும்தாங்க, இந்த ஏஜென்சியை நம்பாதீங்க. அது எந்த வித ஏஜென்சியாகவும் இருக்கலாம். அவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஸ்ரீலங்காவோ துபாயோ இந்தியாவோ எங்கே இருந்தாலும் நீங்கள் like India to Germany, India to ஃப்ரான்ஸ்னு வேலை வாய்ப்பு மாதிரி நீங்கள் அந்த சர்ச் டைம் கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய வெப்சைட் வரும். நீங்கள் வெப்சைட் இருக்கிறனால அது கன்ஃபார்மாக ஷுவர், ஓகே இது ஒரு சீரியஸான வெப்சைட் தான், இதை நம்பி போகலாம்னு நீங்கள் கடைசி வரைக்கும் நம்பாதீங்க. இங்கே யார் வேணாலும் வெப்சைட் உருவாக்கலாங்க. வெப்சைட் எல்லாம் ஒரு சோர்ஸ்ன்னு நம்ம பார்க்கவே கூடாது. அதுவும் அவங்க அட்வான்ஸில் பே பண்ணிட்டு தான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தருவாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு ஸ்கேமுங்க, காசை வாங்குறதுக்கு ஒரு பெரிய ஸ்கேம். நிறைய பேர் இதில் இன்னசென்ட் பீப்புள் இதை பார்த்துட்டு அடடா நமக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்காங்களேன்னு நிறைய பேர் காசையும் அனுப்பிடுவாங்க. அதான் இதில் வருத்தத்துக்குரிய விஷயம். இப்போ இந்த மூன்று பசங்க அங்கே சிக்கிட்டாங்க. இந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக வைரல் ஆக்கணுங்க. நிறைய பேருக்கு ஆக்சுவலாக நமக்கு தெரியாது இந்த ஸ்ரீலங்கன் தமிழ் பொரியங்க அங்கே இருக்காங்கன்னு. அதில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. பன்னெண்டு நாளாக அவங்க அம்மா கிட்ட பேசவும் இல்லை, எந்த வித தொடர்பும் இல்லை. இது ஸ்ரீலங்காவில் நிறைய பேர் இப்போ வைரல் ஆக்கிக்கிட்டு வராங்க. பட் அவுட் சைட் ஸ்ரீலங்கா யாருக்குமே இன்னும் தெரியாது. ஸோ நம்மளால் முடிஞ்ச உதவி இந்த வீடியோவை எடுத்து போடுறது. கண்டிப்பாக இது சோஷியல் மீடியாவில் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணுவோம். முடிஞ்ச உதவிகள் ஏதாச்சும் நியூஸ் தகவல் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கு அது உதவியாக இருக்கும். அது மூலமாக அவங்களுக்கு ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ அவ்வளோதான் காய்ஸ், இந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வுக்கு தான். கண்டிப்பாக இந்த ஏஜென்சியை நம்பவே நம்பாதீங்க. இல்லைன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மறக்காமல் நம்ம German Thambi சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஜெர்மனியில் நடக்கிற அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கலாம். Bye, take care.